ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை உங்கள் கையை பார்த்தவுடன் மிக எளிமையாக புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய காணொலியை உடனுக்குடன் பார்த்து நீங்கள் தெளிவு பெற வசதியாக இருக்கும். இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டுக்கு வந்துருவோம். உண்மையான அதிர்ஷ்டசாலி யார்? அதாவது உண்மையில் உண்மையில் அதிர்ஷ்டசாலி யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். என்ன சார் சொல்றீங்க? ஆமாங்க, உண்மையிலுமே அதிர்ஷ்டம் நிறைய இருக்கு, நிறைய பலவிதமான அதிர்ஷ்டங்கள் இருக்கு. உண்மையில் அதிர்ஷ்டசாலி யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். கையில ரெண்டு கையையுமே பார்க்கணும். வலது கை, இடது கை, இடது கை, வலது கை ரெண்டையுமே பார்க்கணும். பார்த்து தான் நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். இப்போ நம்ம ஒரு கையை வச்சு நம்ம பார்க்க போறோம். இப்போ ரைட் ஹேண்டை பார்ப்போம், சரிங்களா? இப்போ உண்மையில் அதிர்ஷ்டசாலி யாருன்னா, இப்போ இதே மாதிரி ரேகை உங்க கையில இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது வரைஞ்சது. இந்த மாதிரி கையில உங்களுக்கு ரேகை அமைப்பு இருந்தால் நீங்க அதிர்ஷ்டசாலி தான். இது மாதிரி இருக்கான்னு பாருங்க, கண்டிப்பா இருக்கவே இருக்காது. இப்போ நான் போடுறது நல்ல அதிர்ஷ்டமான கைரேகை அமைப்பை தான் நான் போடுறேன். இது மாதிரி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இருக்கவே இருக்காது. காரணம் என்னன்னா, வியாதி வரும், சண்டை, எதிரி, விபத்து, இயற்கை. வியாதி இல்லாத, மன வியாதி இல்லாமல், உடல் வியாதி இல்லாமல் இருந்தால், சண்டை இல்லாமல், எதிரி இல்லாமல் இருந்தால், விபத்து இல்லாமல் இயற்கையிலே நல்லபடியா இருந்துட்டா அவங்க தான் மிகப்பெரிய உயர்ந்த அதிர்ஷ்டசாலி. உண்மையில் அதிர்ஷ்டசாலி யாருன்னா இந்த மூணுமே இல்லாம இருக்கணும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு இது மூணுமே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க அதிர்ஷ்டம் இல்லாதவங்க அப்படின்னு அர்த்தம். அதிர்ஷ்டம் குறைவு, சண்டை சச்சரவு இந்த மாதிரி இருந்ததுன்னா வாழ்க்கையில ஒரு நிம்மதி இருக்காது இல்லையா? அது கைரேகையில எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத பார்க்க போறோம். அதாவது உண்மையில் அதிர்ஷ்டசாலி யாருன்னா இந்த மாதிரி கைரேகை அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்க அதிர்ஷ்டசாலி. இதுல முதல்ல வியாதியை பார்த்துருவோம். வியாதி, மனோவியாதி, உடல் வியாதி எவ்வாறு வருகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வியாதினாவே நம்ம ஆயில் ரேகையை பார்க்கணும். ஆயில் ரேகையில இப்படி முதல்ல ஒரு கட்டிங் வருது பார்த்தீங்களா? இது திருமணத்தை குறிக்கக்கூடியது, சரிங்களா? இங்கிருந்து வர்றது திருமணத்தை குறி. இது எல்லாருக்கும் இது மாதிரி நடக்குதானா கிடையவே கிடையாது. அதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம் செய்தவர்களுக்கு தான் அது மாதிரி தெரியும், இல்லைன்னா தெரியாது, சரிங்களா? இப்ப இப்படி நிறைய ரேகை இப்படி நிறைய இருக்குதுன்னு வச்சுங்க. இப்படி இருக்கிறது வேற அமைப்பு, ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வியாதி, அந்த வயசுல வியாதி வருது அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? இப்ப இன்னொரு வியாதி இருக்கு, அதாவது புதன் ரேகைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த புதன் ரேகை இல்லாமல் இருந்தாலே வியாதி இல்லாமல் இருக்கும்னு அர்த்தம். புதன் ரேகை இல்லாமல் இருந்தாலே அதிர்ஷ்ட, அதாவது புதன் வீட்டுக்கு செல்லக்கூடிய ரேகை புதன் ரேகை ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். அந்த ஆரோக்கிய ரேகை இல்லாமல் இருந்தாலே நீங்கள் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு நினைச்சுக்கலாம். இந்த ஆரோக்கிய ரேகை அப்படி இருந்ததுன்னா இப்படி இருந்து இப்படி நேரம் அந்த ஆயுள் ரேகையை வெட்டாம இருந்துருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லாம இருக்கிறது சிறப்பு. இருந்தா அந்த ஆயுள் ரேகையை வெட்டாம இருந்தா சிறப்பு. இப்படி ஆயுள் ரேகை போய் வெட்டிடுது சார். இப்படி வெட்டுச்சுன்னா அந்த வயதில் உங்களுக்கு மிக பெரும் வியாதி, மிக பெரும் கண்டம், இன்னும் சொல்லப்போனா மாரகம் கூட வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதை கண்டுக்காம விட்டுட்டோம்னா திடீர்னு ஒரு சில நேரத்துல மாரகம் கூட வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒன்னாச்சா? ரெண்டாவது மனோவியாதி. வியாதியிலேயே உடல் வியாதி. ஆயுள் ரேகையை டச் பண்ணும்போது இந்த இருதய ரேகையில ஏதாவது வெட்டு, துண்டு, தீவு, இப்போ இருதய ரேகையில இப்படி திடீர்னு இப்படி இப்படி வெட்டு வருதுன்னு வச்சுங்க, அந்த வயதில் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த இடத்துல தீவு மாதிரி இருக்குதுன்னு வச்சுங்க, அந்த வயதில் இந்த மாதிரி ஒரு தீவு இருக்குன்னு வச்சுங்க, அந்த வயதில் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்புண்டு. உடல் வியாதி, இது ரெண்டுலையும் வர்றது உடல் வியாதி. மனோவியாதினா இந்த புத்தி ரேகை இருக்குல்ல, இந்த புத்தி ரேகையில ஏதாவது ஒரு இடத்துல விடுபட்டு இருக்கும், இல்லைன்னா தீவு இருக்கும், இல்லைன்னா இது மாதிரி விடுபட்டு இருக்கும், தீவு இருக்கும், இல்லைன்னா வந்து இப்படி கூட இருக்கும், இப்படி இருக்கும். இல்லை இந்த ரேகை வந்து இப்படி கீழே சந்திரமேட்டு பக்கம் அந்த விதி ரேகை புத்தி ரேகை இறங்கியிருக்கும், சந்திரமேட்டுக்கே வந்திருக்கும். அப்படி வந்ததுன்னா உங்களுக்கு மனோவியாதி இருக்குதுன்னு அர்த்தம். உடல் வியாதி, இருதய ரேகையும் ஆயுள் ரேகையிலும் பிரச்சனை வந்ததுன்னா உடல்ல வியாதி வரப்போகுது. எந்த வயசுலன்னு அதை கணக்கு பண்ணிக்கணும். ஈஸியாக எளிமையாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். மனோவியாதி வரணும்னா இந்த புத்தி ரேகை சந்திரன் பக்கம் இறங்கி இருந்தாலும் மனோவியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு, வரும்னு நான் சொல்லலை. அதே மாதிரி இந்த புத்தி ரேகையில ஒரு தீவு, வெட்டு, துண்டு இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு மனோவியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இதுல நிறைய விஷயம் இருக்கு. மனோவியாதி வர்றதுக்கு இந்த மன்மத மேட்டையும் பார்க்கணும். மன்மத மேட்டில் ஏதாவது லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆச்சுன்னா மனசு சரியில்லாம ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அந்த வயதில் உங்களுக்கு அந்த தார ரேகை இருக்கு, சின்னதா இருந்ததுன்னா அதனால காதலிச்சு தோல்வி வந்து அதனால மன கஷ்டமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த இதுலயே இப்போ நம்ம வந்து வியாதியை பார்த்துட்டோம். வியாதி எதனால வருது, வியாதி இல்லாம இருந்தாதான் அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது நமக்கு சண்டை, சண்டையினால், எதிரியினால் சண்டையினால உங்களுக்கு விபத்து வருகிறது. அதாவது சண்டை போட்டு அதனால உங்களுக்கு உடல்நலம் பாதிக்கப்படுறதுனா இது செவ்வாமேடு, இந்த செவ்வாமேடு, இந்த செவ்வாமேட்டுல இருந்து இது புத்தி ரேகை சார், இது வந்து விதி ரேகை, இது சூரிய ரேகை. இப்போ இந்த செவ்வாமேட்டுல இருந்து இப்படி ஒரு ரேகை போய் இப்படி டச் பண்ணுது, இப்படி கட் பண்ணுது சார். இது செவ்வா, கீழ் செவ்வாய், இது மேல் செவ்வாய். இதுல இருந்து இப்படி வந்து கட் பண்ணாலும் சரி, ஏதாவது ஒண்ணு கட் பண்ணுச்சுன்னு வச்சுங்க, அந்த வயதில் உங்களுக்கு எதிரியினால், அதாவது ஒண்ணு வியாபார எதிரியா இருக்கலாம், இல்ல லவ் பண்றதுனால எதிரியா இருக்கலாம். ஆக மொத்தம் எதிரியினால் உங்களுக்கு ஆபத்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு.
செவ்வானாவே அதாவது செவ்வாய் மேடு ஒரு கோபமான மேடு. அந்த கோபமான மேட்டுல இருந்து ஒரு ரேகைப்படி போய் டச் பண்ணுதுன்னா வீரம், விவேகம். அதுல இருந்து ஒரு டச் பண்ணுதுன்னா எதிரினால் உங்களுக்கு ஆபத்து. இந்த வயசுல இப்ப கிட்டத்தட்ட இது ஒரு முப்பது வயசுல உங்களுக்கு ஒரு வியாதி, ஆயிலை கட் பண்ணுது. அப்ப உடம்புல வியாதி வரும். அதுக்கப்புறம் விதியை கட் பண்ணுது, உங்களுக்கு பொருளாதாரம் அந்த வயசுல பாதிக்கப்படும். அதுக்கப்புறம் மனசை கட் பண்ணுது, புத்தியை கட் பண்ணுது, மனம் பாதிக்கப்படும். அதுக்கப்புறம் சூரிய ரேகையை கட் பண்ணி, இதெல்லாம் வேற அமைப்பு, இதெல்லாம் இருக்கான்னு பாருங்க. இருந்தா தான் நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்க, இருந்தா தான். சூரிய ரேகையை கட் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு புகழ் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த ரேகை ஒரு சில பேருக்கு இருக்கவே இருக்காது. எதிரி எல்லாருக்குமே எதிரி கிடையாது. ஒரு சில பேருக்கு இருந்தால் இந்த மாதிரி ஒண்ணு காதல்ல எதிரி வரணும், இல்லைன்னா அதை செய்யற தொழில்ல எதிரி வரணும். இது ரெண்டு தவிர எதிரிகள் அதிகமாக வர்றது வாய்ப்பு ரொம்ப கம்மி. இல்லைன்னா சும்மா ஒரு போகிற இடத்துல ஒரு கலவரம் வந்து ஒரு சண்டை சச்சரவு, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு அந்த மாதிரி அலையிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரி எதிரி வந்தாங்க இந்த செவ்வாய் மேட்லேருந்து ரேகை வந்ததுன்னா எதிரினால இதுக்கு இதை விட்டுருங்க சார், இதுவும் நல்லா இருக்கு. அப்ப விபத்து எவ்வாறு வருகிறது, விபத்து எவ்வாறு வருகிறது நம்ம பார்க்கணும். விபத்து வந்ததுன்னா முதல்ல சனி மேட்டை பார்க்கணும். சனி மேடு இல்லைன்னா சனி ரேகையை பார்க்கணும். சனி ரேகையில இங்க பாருங்க, இது சனி மேடு. இந்த சனி மேட்டில் இப்படி ஒரு இன்டு மார்க் இருக்கு சார். இந்த மாதிரி ஒரு கட்டிங் வருது. சனி மேட்டில் கட்டிங் வந்ததுன்னா உங்களுக்கு விபத்து. விபத்துனா வண்டி, வாகனம், நான்கு கால் மிருகம், இதனால விபத்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இயற்கையாகவே ஒரு சில இப்போ நம்ம போயிட்டே இருப்போம், ஒரு மாடு வந்து முட்டிரும், இல்லைன்னா வண்டி வந்து மோதிரும். இது மாதிரி விபத்து வரணும்னா இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த விதி ரேகையில கட்டிங் வரும்போது உங்களுக்கு விபத்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் ஒன்று, விதி ரேகையை புத்தி ரேகையோட நின்று போயிடும் சார். இப்போ இதை கீழே இருந்து விதி ரேகை வரும், இந்த புத்தி ரேகையோட நின்று போயிடும். பொருளாதாரம் விதினாவே வேலை, தொழில், லாபம், வருமானம். வருமானம் சுத்தமாக முப்பது வயசோட நின்று போயிடும் சார். அப்போ முப்பது வயசுல உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருக்கும், ஆகி வருமானம் நின்று போயிடும். அப்போ உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட நீங்கள் உடம்புல பெட்டில் இருக்கிற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி வருமானம் பாதிக்கப்பட்டுச்சுனாலும் விபத்து ஏற்படுகிறது. இயற்கையாகவே விபத்து ஏற்பட்டு இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஆயிருக்கு, பார்த்து தான் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பத்து பதினஞ்சு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு திரும்ப விதி ரேகை ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்க. அந்த கேப்பில் உங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் பொருளாதாரமே இல்லாமல் இருக்கும். விபத்து நடந்து அது சரியாகி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வருமானம் வரும். இந்த மாதிரி விபத்து ஒன்றும் வியாதி, உடல் வியாதி, மனம் வியாதி, சண்டை, எதிரினால சண்டை வந்து எப்படி உங்களுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்படும். அதே மாதிரி விபத்து, இயற்கையாகவே விபத்து வரணும்னா விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகையில் ஏதாவது தொல்லை வந்தது இல்லை தடை வந்தது, அப்போ வந்து விபத்து நடப்பதற்கு கூட வாய்ப்பு உண்டு. அப்போ வந்து பொருளாதாரம் பாதிக்கப்படும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒரு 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 இருபது இருபத்தஞ்சு வயசுல ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது நடக்குது. அப்போ நீங்க வேலைக்கு போக முடியுமா? உங்களுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும். இந்த விதி ரேகை என்பது பொருளாதாரம். இந்த விதி ரேகை நல்லா இருந்துருச்சுன்னா உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை இருக்காது, பணம் எப்பயுமே பாக்கெட்ல இருக்கும். அதே மாதிரி சூரிய ரேகை இருந்ததுன்னா உங்களுக்கு புகழ் அதிகமாக இருக்கும், தொட்டதெல்லாம் வெற்றியாக நடப்பதற்கு வாய்ப்புண்டு. வியாதி இல்லாம, உடல் வியாதி மனவியாதி இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் இருதய ரேகை ஆயுள் ரேகையை பார்க்கணும். அது ரெண்டும் சுத்தமா இருந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வியாதி கிடையாது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி சண்டை, எதிரினால சண்டை வருதுன்னா இந்த சபாமேட்ல இருந்து ரேகை போய் கிராஸ் ஆகாம இருக்கான்னு பார்க்கணும். சண்டையினால எதிரி, அதே எதிரினால சண்டை, அந்த மாதிரி வந்து பிரச்சனை வராம இருக்கணும்னா. அதே மாதிரி விபத்து வரணும்னா விபத்து வராம இருந்ததுன்னா தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. அந்த விபத்து வரணும், வந்ததுன்னா கையில எப்படி இருக்கும், வராதுன்னா வரலன்னா நேரா இருக்கும். இந்த விதி ரேகை வந்ததுன்னா இந்த விதி ரேகையில மேல சனி மேட்ல ஒரு இன்ட்டு மார்க்கோ இல்ல விதி ரேகை பாதியில கட்டாயிரும். அப்படி கட்டாகும்போது வருமானம் கட்டாகும், ஆக்சிடென்ட்னால வருமானம் கட்டாகும். விதி ரேகையில தடை வரும் வயதில், விதி ரேகை நின்று போயிருது, இல்ல தீவு வெட்டு துண்டு வரும் வயதில் உங்களுக்கு விபத்து வருவதற்கு வாய்ப்புண்டு. ஒரு சில பேருக்கு சூரிய ரேகை கொஞ்சோண்டு தான் சார் இருக்கும். கொஞ்சோண்டு இருந்ததுன்னா ஐம்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ரொம்ப படாத பாடுபடணும், கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வர வேண்டிய விஷயம்தான். இந்த வியாதி இல்லாம, சண்டை இல்லாம, விபத்து இல்லாம ஒரு மனிதன் இருந்தா உண்மையில் அவர்தான் அதிர்ஷ்டசாலி. கையை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். இவருக்கு கையை பார்த்த உடனே விபத்து இருக்கா, வியாதி இருக்கா, சண்டை இருக்கா, எதிரி இருக்கா. இதுல நம்ம ஜாதகத்திலையும் பார்க்கலாம். எப்படி லக்னம் லக்னாதிபதி சிறப்பாக இருக்கிறாரா, ராசி இருக்கிற க இருக்கிற இடம், ராசி அதிபதி நன்றாக இருக்கிறாரா, சூரியன் சந்திரன் குரு சுக்கிரன் இவங்க நாலு பேரும் நல்லா இருந்துட்டாவே நீங்க டாப் பொசிஷன்ல உயர்ந்த அதிர்ஷ்டசாலின்னு நினைச்சுக்கலாம். இப்ப இந்த கையில நீங்க அதிர்ஷ்டசாலினா சுக்கிரன் மேடு நல்லா இருக்கணும் சார். சுக்கிரன் மேடு கெட்டு போகணும். சுக்கிரன்னா யாரு? சுக்கிரன் வந்து ஆசையை உண்டு செய்யக்கூடியவர். ஆசை இல்லைன்னா வாழ்க்கையில எதுவுமே இல்லை. இப்போ ஒரு சில பேருக்கு சுக்கிரன் மேடு இருக்காது, சுக்கிரன் மேடு டல்லா இருந்து இந்த ஆயில் ரேகை இருக்குல்ல, இதுல பாதியில வரும், இப்படி வரும். இப்படி வந்ததுன்னா அவர்களுக்கு ஆசை, எதிர்பார்த்த மேல ஆசையே இருக்காது. அப்ப இல்லறம் கெட்டு போயிடும். இல்லறம் கெட்டு போச்சுன்னா வாழ்க்கையே கெட்டு போச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறது ரேர் அமைப்பு. அதெல்லாம் கோடியில ஒருத்தங்களுக்கு தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுக்கிர மேடு நல்லா இருக்கு சார். சுக்கிர மேடு நல்லா இருந்து குரு மேடு நல்லா இருந்து சுக்கிரனும் குருவும் நல்லா இருந்து சந்திரன் சூரியன் ஓரளவு நார்மலா இருந்தா சந்திரன் வந்து சமமா, சூரியனும் சந்திரனும் சமமா இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. நீங்க வாழ்க்கையில் வெற்றி வீரராக திகழ்வீர்கள், வெற்றி பெறுவீர்கள், வெற்றி பெற பிறந்தவர்கள். குருவும் சுக்கிரனும் குருவும் சுக்கிரனும் நல்லா இருந்தா நல்லா இருந்து கை ஓரளவு நார்மலா இருந்துச்சுன்னா போதும். இந்த ரேகைகள் பிரச்சனை இல்லாம இருந்ததுன்னா உண்மையில் நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. உங்க கையை பாருங்க. நான் சொல்ற மாதிரி எல்லாருக்குமே இருக்கிறது இல்ல, ஒரு சில பேருக்கு ரேர் அமைப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த இருதய ரேகை உங்களுக்கு ஹார்ட், உங்களுடைய ஹார்ட் நல்லா இருக்கா? ஹார்ட் டிசீஸ் வராமல் இருக்குமா? அதாவது காதலோடு அன்போடு ஆசையோடு இருப்பீர்களாங்கிறத இந்த இருதய ரேகை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். புத்தி ரேகை, மனசு நல்லா இருக்குமா, மனம் ஸ்டெடியா இருக்குமா, புத்தியை கொண்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடலாமா? அதே மாதிரி ஆயிலை பார்த்தோன்னே ஆயில் ரேகையில வெட்டு துண்டு இல்லாமல் இருக்கும். ஒரு சில பேருக்கு ஆயில் ரேகை இவ்வளோதான் இருக்கும். அப்போ இதுக்கு கீழே, அதாவது பாதி வயசு வரைக்கும் தான் உடம்புல பலம் இருக்கும், அதுக்கப்புறம் பலம் இல்லாமல் போயிடும். அது மாதிரி இருக்கு. அந்த ஆயில் ரேகை நல்லா வெட்டு துண்டு இல்லாமல் நல்லபடியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலி. அதே மாதிரி இந்த விதி ரேகை நல்லா இருக்கும். விதி ரேகை இல்லை சார், பணமே வருமானமே வராது. ஏதாவது அப்பா அம்மா சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க, இல்லைன்னா மனைவி சம்பாதிப்பாங்க, கணவன் சம்பாதிப்பாங்க, நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். இந்த விதி ரேகை தான் உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடியது. சூரிய ரேகை தான் வெற்றி புகழை கொடுக்கக்கூடியது. இப்படி தான் நம்ம கையை பார்க்கணும். உண்மையில் அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலி. உங்கள் கையை பாருங்க, கையில் என்ன இருக்கு, நான் சொன்னதெல்லாம் நல்லா கரெக்டாக திரும்ப புரியலன்னா திரும்ப ஒரு தடவை பாருங்க. உங்களுக்கு ஏதாவது வெட்டு இருந்தது அப்படின்னா அந்த வயதில் உங்களுக்கு ஆபத்து வரப்போகிறது. அதே மாதிரி உங்களுக்கு ஆரோக்கிய ரேகை, அதாவது புதன் வீட்டுக்கு வரக்கூடிய ரேகை இருந்ததுன்னா வியாதி இருக்குதுன்னு அர்த்தம். வியாதினா உடல் சம்பந்த, அதாவது வயிறு சம்பந்தப்பட்ட வியாதி, பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை கோளாறுகள், ஆண்களாக இருந்தால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஏதாவது ஒரு வியாதி இல்லாமல் அந்த ரேகையே வராது. அந்த ரேகை இல்லைனாவே நல்ல ஆரோக்கியமான உடல்நிலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ உண்மையில் அதிர்ஷ்டம் செய்தவர்கள் யார் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறது நம்ம கையை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம், ஜாதகத்திலையும் கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.